இன்றைய மன்னா லூக்கா இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். லூக்கா ரெண்டு பதினாறு. தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியிலே கிடத்தியிருக்கிற பிள்ளையும் கண்டார்கள். நேற்றைய தினத்துல பார்த்தோம், மேய்ப்பர்களுக்கு ஒரு வழி நடத்துதலை அந்த நற்செய்தி கொண்டு வந்தது. இந்த வசனம் சொல்லுகிறது, பிள்ளையை கண்டார்கள். இந்த நற்செய்தி இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டது. பிள்ளையை காண்பீர்கள் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு கண்டார்கள். அவர்கள் என்ன நற்செய்தியை கேட்டார்களோ அந்த நற்செய்தியை கண்ணால் கண்டார்கள். தங்கள் காதுகளால் கேட்டதை தங்கள் கண்களால் கண்டார்கள். சொல்லப்பட்ட நற்செய்தியின்படியே அந்த பிள்ளையை கண்டார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக நற்செய்தியை கேட்கிறீர்கள், ஆனா அதனை காண முடியாமல் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டு இந்த வார்த்தையின் மூலமா உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். அதை நீங்கள் காண்பீர்கள். எந்த செய்தி பரலோகத்திலிருந்து உங்களுக்கு வருகிறதோ அதனை கர்த்தர் காணும்படியாக செய்வார். அவர் சொன்னதை செய்வார். காதுகளால் கேட்பதை கண்களால் காண்பீர்கள். கண்டு அவர்கள் மகிழ்ந்தார்கள் என்று சந்தோஷத்துடனே திரும்பி சென்றார்கள்னு சொ- மேய்ப்பர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில கூட நற்செய்தி காண செய்யும். அந்த காண செய்யும் போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் அநேக காரியங்களை காண வேண்டியவர்களா இருக்கிறோம். நிறைய செய்திகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம், இன்னும் காண முடியாமல் இருக்கிறோம். நிறைய தீர்க்க தரிசனங்களை கேட்டிருக்கிறோம், இன்னும் காண முடியாமல் இருக்கிறோம். நிறைய வாக்குத்தத்தங்களை கேட்டிருக்கிறோம், இன்னும் காண முடியாமல் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நாங்கள் கேட்டதை காண செய்யும்படி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.